அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடை தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. விஸ்வாசி ஆனி 15, இன்று ஞாயிற்றுக்கிழமை, ஆங்கில வருடம் June 29, 2025. இன்று சதுர்த்தி, கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் இன்று கீழ் நோக்கினால் நட்சத்திரம் இன்று காலை 10:23 வரை ஆயில்யம், பின்பு மகம். திதி இன்று பிற்பகல் 12:58 வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. யோகம் வந்து சித்த யோகம், மரண யோகம். சந்திராச நட்சத்திரம் பூராடம், உத்திராடம். ராசி பார்த்தீங்கன்னா தனுசு, தனுசு மகரம். இந்த சந்திராசத்தை பொறுத்த மட்டும் ராசியை 50% பாதிக்கும், லக்கணத்தை 90% பாதிக்கும். அதனால் இந்த தனுசு ராசி தனுசு லக்கணம், மகர ராசி மகர லக்கணம் இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். வண்டி வாகன செல்லக்குள்ள விழிப்புணர்வோடு செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரணத்தை கொண்டு வண்டி இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. அதே போல் வண்டி எடுக்கக்குள்ளே அனைத்தும் சரியாகதா பாருங்கள். முக்கியமாக பிரேக் பிடிதா பார்த்துட்டு வண்டி எடுங்க. கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. நல்ல நேரம் காலை 7:45 டு 8:45, மாலை 3:15 டு 4:15. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 டு 11:45, மாலை 1:30 டு 2:30. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதிகளுக்கு சாந்தி முகூர்த்தம் அமைத்தா சிறப்பு. குழந்தை பாக்கி இல்லாதவங்க பயன்படுத்தினா சிறப்பு, குழந்தை பாக்கி ஏற்படும், கருத்தில் கொள்ளுங்க. ராகு காலம் மாலை 4:30 டு 6, யமகண்டம் மதியம் 12 டு 1:30, குளிகை மாலை 3 டு 4:30. குளிகைனா மாந்தி, மாந்தினா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது. அது தீவினையும் ஏற்படுத்தும், கருத்தில் கொள்ளுங்க. சூலம் வந்து மேற்கு, சூலம்னா கற்பூரம் ஏற்றுறது. கோயிலுக்கு சென்றால் மேற்கு சைடு பார்த்து கற்பூரமும் விளக்குங்களும் ஏற்றணும், கருத்தில் கொள்ளுங்க. அப்போ தான் நீங்கள் வேண்ட பலன் கிடைக்கும். ஒரு ஒரு நாளையும் நிலைப்பாடு தெரிஞ்சுங்க, அது நல்லது. எதுவும் நான் புதுசாக சொல்ல போகிறதில்ல, டெய்லியும் சொல்கிறத தான் சொல்கிறேன். சந்திராசங்கள் மாறும், ராகுகாலம் யமகண்டம் மாறும், குளிகை மாறும். அது தெரிஞ்சு வச்சிங்கன்னா மிக்க சிறப்பு. கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.